வருவாருங்க. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு போட்டு வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசுந்தளையம் போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. அன்னைக்கு கலர் கலராக மிட்டாய் சாப்பிட்டோம், இன்னைக்கு கலர் கலராக மாத்திரையை சாப்பிட்றோம். அன்னைக்கு உணவே மருந்து, இன்னைக்கு மருந்து தான் உணவு. எப்படி போயிடுச்சு பார்த்தீங்களா நடுவர் அவர்களே? வாழ்க்கையில் உழவர் காலம் தாங்க ஒரு பொற்காலம். அந்த பொற்காலம் மறுபடியும் கிடைக்குமாங்கிறதுக்காக தாங்க தேனி மக்கள் இப்படி அழகாக கூடி வந்து உட்கார்ந்துருக்காங்க. அன்னைக்கு இருந்தது வாழ்க்கையவே காப்பாத்தினது வேளாண் காடு, வயக்காடு, மூங்கில் காடு. இன்னைக்கு காடு தான் காப்பாத்துது. Credit card, ATM card, debit card. அன்னைக்கு கஷ்டப்பட்டு வீடு கட்டணும், இன்னைக்கு வீடு கட்டிட்டு கஷ்டப்படுறோம். எதுக்கு? லோன் கட்டுறதுக்காக. வலது கையால் காதை தொட்டால் தான் ஸ்கூல் அட்மிஷன் கிடைச்சிது. இன்னைக்கு வலது கிட்னியை விற்றா தான் ஸ்கூல் அட்மிஷனே கிடைக்குது.
ரெண்டு குழந்தைக்கு இப்போ ரெண்டையும் வித்துட்டு தான்.
நடுவர் அவர்களே, நீங்கள் அழகாக சொன்னீங்க, பாட்டெல்லாம் ரீமிக்ஸ் பண்ணுவேன்னு. இன்னைக்கு அந்த ஊடகத்தை பார்த்து பசங்க விதவிதமாக சிந்திக்கிறானுங்க, வீணாக போயிட்டானுங்க. வாத்தியாரையே வெட்டுறான். அதனால தான் ஒரு பாட்டு பாட்டான், ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே, முதல் முதலாக எழுதிய டெஸ்ட், முதல் முதலாக அடித்த பிட்டு, வாத்திய தலையில் வைத்த கொட்டு, அதனால் அவருக்கு அருவா வெட்டு.
இது அந்த பாட்டில் வராதேனே.
இப்படியெல்லாம் தினுசு தான் யோசிக்கிறதுன்னு அந்த ஊடகத்தினால தாங்க. நடுவர் அவர்களே, என்னைக்கு இந்த loan app, game app, reels app வந்துச்சோ அன்னைக்கே வாழ்க்கையை சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுங்க. செல்போன் மட்டும் ஊடகம் இல்லை, சினிமாவும் ஊடகம் தான் இல்லைங்களா? சினிமானால பாருங்க, அன்னைக்கெல்லாம் எப்படி வந்துச்சு. கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம், உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா மின்னல் இடையல்லவா. ஆஹா, ஆ.
நாளைக்கு சாத்தங்குடியில் ஒரு சடங்கு நிகழ்ச்சியில் பாடுறாரு, அதுக்கு சும்மா சின்ன ரிஹர்சல் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
உழவர் காலம் ஒரு இனிமையான காலம். இன்னைக்கு அன்னத்தை பாத்தியா அப்பனை பாத்தியா கே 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 கேன்னு காக்கா வெளுப்பு வருது. பித்தா பிறைசூடி பெருமானே, அந்த காலம் உழவர் காலம். இன்னைக்கு மலம பித்தா பித்தாதே, மலம பித்தா பித்தாதே, மலம பித்தா பித்தாதே, மலம பித்தா.
அப்போ.